Sargam 51. குக லட்சுமணர் உரையாடல். தன் தமையனாரின் பாதுகாப்பை முன்னிட்டு கபடமில்லாமல் விழித்திருக்கும் இலக்குவன் படும் துன்பத்தைக் கண்டு மனவேதனைப்பட்ட குகன் பின்வருமாறு கூறினான். ஐயா அரசகுமாரரே, சுகமான இந்த படுக்கை உங்களுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதில் படுத்து அமைதியுடன் உறங்கி களைப்பாரிக் கொள்ளுங்கள். நாங்கள் எல்லோரும் துன்பங்களை தாங்கிக் கொள்ள பழக்கப்பட்டவர்கள். நீங்கள் சௌக்கியமாக இருக்க வேண்டியவர். ராமனின் பாதுகாப்புக்காக நாங்கள் இரவு முழுவதும் கண்விழித்து காவல் காப்போம். இந்த உலகில் ஸ்ரீராமனை காட்டிலும் என்னுடைய அதிக அன்புக்குரியவர் வேறு யாரும் இல்லர். சத்தியத்தின் மேல் ஆணையிட்டு இந்த விஷயத்தை நாங்கள் காவல் காப்போம் என்பதை உங்களிடம் சத்தியமாக கூறுகிறோம். இவ்வுலகில் மிக பெரும் புகழையும் தர்மானுஷ்டத்தின் அளவில்லாத புண்ணியத்தையும் ஏராளமான பொருள் போகங்களையும் அடையலாம் என்று நம்பிக்கையோடு இருக்கிறேன். தூங்கிக் கொண்டிருக்கும் என் அருமை தோழரான ஸ்ரீராமனையும் சீதையையும் நான் என் உறவினர்களோடு வில்லும் கையுமாக நாற்புறத்திலும் காவல் காத்து கொண்டிருப்பேன். எப்போதும் இந்த நாட்டில் சஞ்சரித்து கொண்டிருக்கும் எனக்கு இங்கே தெரியாதது ஒன்றுமில்லை. எதிரிகள் நால்வகை படையுடன் வந்தாலும் அவர்களை எதிர்கொள்வதற்கு நாங்களே போதும். அப்போது லக்ஷ்மணன் அவனிடம் சொன்னான், குற்றமற்றவனே, தர்மத்திலிருந்து விலகாத மனதையுடைய நீ காவல் காத்து கொண்டிருக்கும் இந்த இடத்தில் எங்களுக்கு பயம் ஏது? தசரதரின் மூத்த குமாரர் தன் மனைவியுடன் கட்டாந்தரையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது எனக்கு தூக்கம் வருமா? உயிர் வாழவோ சுகங்களை அனுபவிக்கவோ இயலுமா? தேவாசுரர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்தாலும் யுத்தத்தில் எவரை எதிர்த்து வெற்றி பெற முடியாதோ அப்படிப்பட்ட அவர் சீதையுடன் கூட புல் படுக்கையில் அமைதியாக தூங்குவதை பார். பல்வகையான தீவிர முயற்சிகளாலும் மந்திர ஜபங்களாலும் தவநெறி அனுஷ்டானங்களாலும் தனக்கு நிகரான நற்குணங்கள் கொண்டவராக தசரதற்கு பிரியமான மூத்த புதல்வராக பெறப்பட்டவர் இவர். இவர் நாட்டை விட்டு வெளியேறிய பின் வெகுகாலம் வேந்தர் உயிரோடு இருக்க மாட்டார். இந்த பூமியே தலைவனற்றதாக ஆகிவிடப் போகிறது. நண்பனே, அந்த பார்கள் ஒப்பாரி சப்தம் ஒழிந்து அமைதி அடைந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். கௌசல்யா தேவியும் மன்னரும் என்னை பெற்றெடுத்த தாயாரும் இன்றிரவு வரையிலாவது உயிரோடு இருப்பார்கள் என்று என்னால் சொல்ல முடியாது. என்னுடைய அன்னை சத்ருக்னனை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே உயிரை தக்க வைத்துக் கொண்டிருக்கலாம். வீரராமனை பெற்றெடுத்த தாயார் புத்திரனின் பிரிவை தாங்காமல் உயிர் விட்டால் அது எங்களுக்கு மகத்தான துக்கத்தை தரும். அயோத்தியில் ராமனிடம் பக்தி கொண்டவர்கள் நிரம்பி இருக்கிறார்கள். சுகத்தை கொடுக்கக்கூடியது, மக்களுக்கு பிரியமான பொருட்களை உடையது. இப்போது வேந்தரின் மரணத்தால் துக்கம் தாழாமல் அந்த நகரம் அழிந்துவிடப் போகிறது. மகா மகிமை வாய்ந்தவரும் பேரன்பிற்குரிய மூத்த புதல்வருமான ராமனை பாராமல் மகாத்மாவான மன்னருடைய திருமேனி உயிரை தாங்கிக் கொண்டிருக்க எப்படி போகிறது? மன்னர் மரணமடைந்தால் பிறகு கௌசல்யா மாதாவும் உயிரை விடுவார். பின்னர் என்னுடைய அன்னையும் உயிர் வாழ மாட்டார். மன்னருடைய விருப்பத்திற்கு எதிராக எது நடந்ததோ அது நிகழ்ந்துவிட்ட வேதனையான சத்தியம்.
மன்னர் ராமனுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்காமலே என்னுடைய தந்தையான அவர் உயிரை விடப்போகிறார். மண்ணாண்ட மன்னர் உயிர் விடும் அந்த நேரத்தில் அவர் அருகில் இருந்து எல்லா உத்தரக்கிரியைகளையும் என் தந்தையாருக்கு செய்பவர்களே கொடுத்து வைத்தவர்கள். ஆகா, அயோத்தியை போல அழகான நகரம் இவ்வுலகில் வேறு எங்கும் காண கிடைக்குமா? நேர்த்தியாக அமைக்கப்பட்ட நார்ச்சந்திகள், நன்கு வகுக்கப்பட்ட நெடுஞ்சாலைகள், செல்வந்தர்களின் வீடுகள், அரச குடும்பத்தினரின் மாளிகைகள், இறைப்பணியில் தம்மை அர்ப்பித்துக் கொண்ட கணிகை இன மாதர்கள் இவற்றால் அழகூட்டப்பட்டது. உத்தமமான ரதங்கள், குதிரைகள், யானைகள் நிறைந்தது. பல்வகைப்பட்ட இசை கருவிகளின் ஒலியால் எதிரொலிக்கப்படுவது. சுகமான வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்து பொருட்களும் கிடைக்கப் பெறுவது. மனமகிழ்ச்சியும் உடல் நலமும் வாய்க்கப்பெற்ற மக்களின் கூட்டங்கள் கொண்டது. தோட்டங்கள், நந்தவனங்கள் உடையது. சமுதாய திருவிழாக்கள் அடிக்கடி கோலாகலமாக கொண்டாடப்படுவது. இப்படிப்பட்ட என் தந்தையாரின் பட்டணத்தில் வாழ்பவர்கள் நிச்சயம் பாக்கியசாலிகளே. வனவாசத்திலிருந்து நாங்கள் திரும்பி வந்து பெரும் பாக்கியம் உள்ளவரும் விரத அனுஷ்டானம் உள்ளவருமான என் தந்தை தசரதரை உயிர் வாழ்பவராக பார்ப்போமா? வனவாசத்திற்கான காலக்கெடு முடிந்து சத்தியவாதியான ராமனுடன் குறை ஒன்றுமில்லாதவர்களாக நாங்கள் அயோத்தியில் பிரவேசிப்போமா? இவ்வாறு மனத்துயரம் தாங்காமல் வேதனையுடன் புலம்பிக் கொண்டே இருந்த பாசமிகு அரசகுமாரனுக்கு அந்த இரவு ஒரு வழியாக கழிந்தது. மக்களின் நல்வாழ்வில் கருத்துடைய அரசகுமாரன் இலக்குவன் தந்தை தமையனிடம் கொண்டிருந்த பேரன்பினால் மனம் திறந்து பேசியதை கேட்டதும் நோயினால் பீடிக்கப்பட்ட யானை தவிப்பதைப் போல குகன் மிகவும் மனம் நொந்து துக்கம் தாங்காமல் கண்ணீர் விட்டான். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 51வது சர்க்கம் முற்றிற்று.